வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் அவரது பிறந்த சொந்த ஊரில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை தொடங்கி தீவிர வாக்கு சேகரித்தார். திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி சார்பில் கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மருத்துவர் விஷ்ணு பிரசாத் அவர்களை ஆதரித்து தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளருமான சி.வி. கணேசன் அவரது சொந்த ஊரான திட்டக்குடி அருகேயுள்ள கழுதூர் கிராமத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆகியோருடன் அமைச்சர் சி.வி. கணேசன் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை திறந்தவெளி வாகனத்தில் வீதி வீதியாக சென்று திராவிட மாடல் பல்வேறு சாதனைகளை விளக்கி பேசி வாக்காளர்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அமைச்சருக்கும் பறை இசை தாரை தப்பட்டை முழங்க பட்டாசு வெடித்து ஆரத்தி எடுத்து தேங்காய் உடைத்து உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது அமைச்சருக்கும் பறை இசை தாரை தப்பட்டை முழங்க பட்டாசு வெடித்து ஆரத்தி எடுத்து தேங்காய் உடைத்து உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் வெங்கடேசன், மங்களூர் ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சுகுணா சங்கர், ஊராட்சி மன்ற தலைவர் கருணாநிதி, அயலக அணி மாவட்ட அமைப்பாளர் சேதுராமன், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாவட்ட துணை அமைப்பாளர் அபுபக்கர், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்கள் சங்கர், பன்னீர்செல்வம், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திட்டக்குடி செய்தியாளர் சக்திவேல்.